ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மத்தியமாவினுடைய August important, Chennai சிட்டியினுடைய August important என்ன அப்படின்றதா பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ட்ரிச்சி சபாவோடது அப்லோட் பண்ணியாச்சு. இப்போது சென்னை சிட்டிக்கான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் என்ன அப்படின்றதா பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பத்ய, அதில் வந்து சங்கத்திகா பல் ஹோன்ஹார், இது வந்து இம்பார்ட்டண்ட்டானது. நெக்ஸ்ட்டு வந்து தோஹாவளி, அதில் வந்து ஃபோர்த்து வித்யாதன் இருக்கு இல்லையா, அது. நெக்ஸ்ட்டு ஆவத்திகி ஹர்ஷை. அடுத்து கத்தியில் வந்து தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா, ஹமாரா ராஜ் சின்ஹ், சர்தார் வல்லபாய் பட்டேல், இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு வந்து தேவநாகரி லிபி நம்ம படிப்போம் இல்லையா, பாக் 3ல், அதில் வந்து என்னென்ன கொஷின் அப்படின்னு சொல்கிறேன், நீங்கள் அப்படியே டிக் பண்ணிக்கோங்க. செகண்ட் கொஷின் கத்தித்யா லிகித் பாஷா, ஃபிஃப்த்து ஹிந்தி வர்ணமாலா, சிக்ஸ்த்து स्वरों का प्रयोग, सेवन्थ व्यंजन किसे कहते हैं, नाइन्थ अनुस्वर किसे कहते हैं, அடுத்து 13th அப்புறம் 14th, இதெல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு கஹானியில் பகவான் சபுகா ஏக் ஹை, குத்தே கி பூஞ்ச், மோன் he Mantra high, இதெல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட். ஃப்ரெண்ட்ஸ், மத்தியமால எல்லா லெசனுமே நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. எல்லாத்துக்குமே தனித்தனியான பிளேலிஸ்ட்டும் அவைலபிளாக இருக்குது. எல்லாத்துலேயுமே எல்லா லெசனுமே ஃபுல்லாகவே அப்லோட் பண்ணியாச்சு. ஓகேவா? ஸோ நம்ம today is a good day அப்படின்ற அந்த நம்ம யூடியூப் சேனலில் வந்து எல்லா பிளேலிஸ்ட்டுமே தனித்தனியாக இருக்குது. அது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா ஞாபகமாக நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு பரத் மிலாப், அதில் வந்து சார் பாயி, தனுஷ் யஞ்ஞ, மந்த்ரா கா ஷட்யந்திர, பரத் கா ஷோக். அடுத்து பாத்சீத் இருக்கு இல்லையா, கான்வர்சேஷன், அந்த இதில் வந்து தேர்ட் ஒன் கிதாபு கி தூக்கான், நெக்ஸ்ட்டு வந்து ஹோட்டல் மே, அப்புறம் பத்ரலேக்கன், அதில் வந்து செகண்ட் சுட்டி மாங்தே ஹுயே, இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஓகேவா? எல்லா எக்ஸாமுக்கும் மேக்ஸிமம் இந்த கொஷின் வந்து வந்துடுது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு கசரத் கர்னே கி ஜரூரத். அடுத்து நிபந்த் லேக்கனில் ஃபஸ்ட்டு ஒன் தீபாவளி, ஃபோர்த்து பாக், அடுத்து ரயில்காடி, இது எல்லாமே இம்பார்ட்டன்ட். நம்ம சேனலில் வந்து நிபந்த் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். அதான் சொன்னோம் இல்லையா, எல்லா லெசனுமே கிராமர் முதற்கொண்டு எல்லா லெசன் த்ரூ அவுட் the எல்லா லெசனுமே அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ தயவு செய்து நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோருக்கும் ஆல் the best. இருக்கிற டைமை நல்லா யூஸ் பண்ணி நல்லா படிங்க. இன்னும் 1 மந்த் கூட இல்லை. ஸோ தயவு செய்து சீரியஸாக எடுத்து நல்லா படிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.